Hello viewers, welcome to Spicy Indian Kitchen Tamil. இன்னைக்கு நம்ம சேனல்ல veg pizza எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுவும் ஓவன் இல்லாம வீட்டில் இருக்கிற பேன்லேயே ரொம்ப சுலபமா பீட்சா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இதோட ரெசிபியை டீட்டெயிலாக தமிழில் படிக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி படிச்சு பாருங்க. ஸ்பைசி இந்தியன் கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட் வேணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு அரை கப் வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே 1 ஸ்பூன் ஈஸ்ட்டு. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 10-15 நிமிஷம் போல் வச்சுருங்க. ஈஸ்ட் வந்து பொங்கி வரணும், அது வரைக்கும் இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பவுலில் 1 கப் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம கலந்து வச்சிருந்த ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இப்போ அதையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்திக்கெலாம் மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக வேணும் அப்படின்னாக்கா மைதாவுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு பிசையும் போது உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கூட பிசைஞ்சிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து எண்ணெய் சேர்க்கல. இப்போ பவுலில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு மாவை மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு 2-3 நேரம் போல் இருக்கணும், டபுள் ஆகி வரணும், அது வரைக்கும் இருக்கட்டும். அடுத்ததாக பீட்சா சாஸ் பண்ணலாம். அதுக்கு ஒரு பேனில் 1 ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெய் சூடாகட்டும். அதுக்குள்ளே மிக்சி ஜாரில் 2 தக்காளி பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. இப்போ அதையும் பேனில் சேர்த்துடலாம். இது வந்து ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்கணும். இதில் 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் கெச்சப் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் இத்தாலியன் சீசனிங் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் சர்க்கரை. 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்தா கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு அவ்வளோ சேர்க்க வேண்டாம்னா நீங்கள் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். இந்த சாஸுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு 5-6 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சு திக்காகி வந்திருக்கு. நல்லா சாசி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ பீட்சா சாஸ் ரெடி ஆயிடுச்சு. தனியாக எடுத்து வச்சிடலாம். பீஸா பேஸுக்கு நம்ம பண்ணி வச்ச மாவு வந்து நல்லா ப்ரூஃப் ஆகி வந்திருக்கு. மறுபடியும் ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சிட்டு பிளேட்டில் வச்சு விரிச்சிடலாம். இன்னைக்கு பேனுக்குள்ளே வச்சு நம்ம பீட்சா பண்ணுறதுனால நான் ஒரு சின்ன சைஸ் பிளேட் எடுத்திருக்கேன். அதில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு இந்த மாவை வச்சுட்டு விரிச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ரோலிங் பின்லாம் வச்சு தேய்க்க தேவையில்ல, நம்ம கையாலேயே மெல்ல விரிச்சு விட்டுறலாம். ஓரத்துலலாம் இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. மாவு உப்பி வராமல் இருக்கிறதுக்காக ஒரு ஃபோக் வச்சு குத்தி விட்டுறலாம். இப்போ தேவையான அளவு பீட்சா சாஸ் வச்சுட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அடுத்ததாக மொசரல்லா சீஸ் சேர்த்துக்கலாம். இது வந்து திருவுனதும் கிடைக்கும், இல்லைன்னா நம்ம வாங்கி கூட திருவிக்கலாம். அடுத்ததாக டாப்பிங்ஸ் போட்டுக்கலாம். நான் வந்து 2 கலர் கொடமிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் ஆலிவ்ஸ் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் சீஸ் சேர்த்துடலாம்.
கடைசியாக மேலே கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் தூவி விட்டுறலாம். அவ்வளோதான், பீட்சா வந்து குக் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு பேனை ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பெரிய பேன் எடுத்துக்கோங்க. உள்ளே வந்து ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஹை ஹீட்டில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. பேன் சூடானதும் பீட்சாவை உள்ளே வச்சிடலாம். இப்போ மூடி வச்சு மீடியம் ஹை ஹீட்டில் 15 நிமிஷம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஓரத்துலலாம் நல்லா செவந்து இருக்கணும், அது வரைக்கும் வச்சுக்கோங்க. கரெக்டாக 20 நிமிஷம் ஆயிருக்கு. சீஸ் எல்லாம் லைட்டாக மெல்ட் ஆகி அழகாக வந்திருக்கு பாருங்க. இப்போ கட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. நம்ம ரொம்ப ஈஸியாகவே பீஸா செஞ்சிட்டோம். இதுக்கு வந்து அவன் இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. அதே சமயத்தில் வீட்டிலே செய்யறதுனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இவ்வளோ அழகாக சீஸியாக வந்திருக்கு பாருங்க. ரொம்பவே அழகாக வந்திருக்கு பீஸா. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்பைசி இண்டியன் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.